ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பாதாம், முந்திரி, வேர்க்கடலை இது எல்லாத்தையுமே லைட்டாக ரஃப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதோட நம்ம வச்சுருக்கிற பேரிச்சம்பழத்தையும் போட்டு அரைச்சிடலாம். இந்த நட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஊற வச்சு அரைக்கணுன்னா கூட அரைச்சிக்கலாம். நான் அப்படியே தான் அரைச்சிருக்கிறேன். பேரிச்சம்பழமும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு செவ்வாழை பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு டம்ளர் கூலிங்கான பால் சேர்த்துக்கலாம். பால் வந்துட்டு நல்லா சில்லுன்னு இருக்கணும். அப்போ தான் அந்த ஜூஸ் வந்துட்டு குடிக்க நல்லாயிருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.